வணக்கம். ஒரு யோகா அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. கடவுள் யார் அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்காரு. கடவுள் வந்து கோயிலில் வந்து ஒரு சிலையாக வச்சு கும்பிட்றாங்க, அது கடவுளா? இல்லை மரத்தில் சில பொம்மைகளை வச்சு கும்பிட்றாங்க, அது கடவுளா? இல்லை நம்ம வீட்டு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சிலதை வச்சு கும்பிட்றாங்க, வீட்டு குல தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு, அது கடவுளா? இல்லை கடவுள் யார்? எது? கடவுள் எங்கே இருக்கார்? எதுவாக இருக்கிறார்? அவரை பார்க்க முடியுமா? இப்படி கடவுளை பற்றி இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. கடவுளை நம்ம பார்க்கறது எப்படி, எப்படி பார்க்க முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய கேள்வி. ஏன் அப்படின்னா, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம்ம இந்து மதத்துலேயும் சரி மற்ற மதத்துலேயும் ஊறி போன ஒரு விஷயம் இது. நம்ம இந்து கலாச்சாரத்துலேயும் சரி ஊறி போன விஷயம். ஆனால் இந்து மதம்ங்கிறது ரொம்ப அறிவியல் பூர்வமான ஒரு மதம். அங்கே எல்லாத்துக்கும் இந்து மதத்தில் சொல்லக்கூடிய சரியான கருத்துகள்னு சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே அறிவியல் பூர்வமான காரணங்கள் இருக்கு. அது நமக்கு வந்து தெரியாம இருக்கலாம். அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எந்த விஷயத்தையும் சாதாரணமாக பார்க்கக்கூடாது. அதே போல் நிறையா விஷயங்கள்லாம் ஆராயணும். அப்படி இல்லைன்னா அதை பற்றி தெரிந்த நபர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்க மூலயமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். எதுக்கு எடுத்தாலும் ஏன், என்ன, எதுக்கு, எப்படி அப்படின்ற கேள்வி நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கணும். எப்படி நடந்தது, தெளிவாக அது எப்படி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும். நம்ம கேள்வி கேட்க தயாராக இருக்கணும். ரெண்டாவது, அவங்க என்ன பதில் சொன்னாலும் மெய்ப்பொருள் காண்பது உங்களோட அறிவு தான். உங்கள் அறிவை கொண்டு நீங்கள் யோசித்து தெளிவடைஞ்சிக்கணும்.
இப்போ நான் சொல்கிறேன்றதுக்காக நீங்கள் நம்ப வேணாம். உங்கள் அறிவார்ந்து யோசிங்க. நிறைய விஷயங்கள் நான் சொல்லுவேன், சொன்னால் அது எல்லாத்தையுமே நீங்கள் அறிவார்ந்து யோசிங்க. உண்மையாக இருந்தால் ஏற்றுங்க, உண்மை இல்லைன்னா தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருங்க. வேறு வழியில் எந்த வழியில் வேணுமோ நீங்கள் போயிட்டே இருக்கலாம். அதை பற்றி எந்த விதமான தவறும் இல்லை. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச வழியில தான் போக முடியும். ரெண்டாவது, இறைவனால் விதிக்கப்பட்ட விதி, இறைவனால் அனுப்பப்பட்ட இந்தந்த நபருக்கு இதுதான் இதுதான் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அந்த நியதியிலேருந்து நம்மளால் மாறுபட முடியாது. நீங்களே இறைவன் சொல்லிட்டீங்களா, அப்போ இறைவன் யார்? இப்போ இந்த கேள்வி வந்து பல வந்து பிரச்சனைகள் இதில் இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் பல கடவுள்கள் நீங்கள் சொல்கிறீங்க. வந்து சிவபெருமான், விஷ்ணு, முருகன், பிள்ளையார், அங்காள பரமேஸ்வரி, துர்கா, அப்படி இப்படின்னு கடவுளை எண்ணிலடங்க அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ உங்களுக்கு வந்து கிறிஸ்துவ மதத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க ஒன்று சொல்கிறாங்க, பரமபிதா அப்படின்றது தான் கடவுள். இயேசுநாதர் பரமபிதான்னு சொல்லியிருக்காரு, பரலோகத்தில் இருக்க பரமபிதான்னு சொல்லியிருக்காரு, நம்ம அவர் தான் வந்து கடவுள் அப்படின்னு அந்த கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறாங்க. முஸ்லீம் இஸ்லாத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ், எங்களுக்கு அல்லான்ற ஒரு கடவுள் இருக்காங்க, அவரை தான் நாங்கள் வணங்குவோம், அவங்க தான் வழிபடுவோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ ஜைன மதத்தில் என்ன பண்ணுறாங்க, மகாவீரரை கடவுளாக எடுத்துக்கிறாங்க அவங்க ஜைன மதத்தில். பௌத்தத்தில் புத்தரை கடவுளாக எடுத்துக்கிறாங்க. இந்த பௌத்தத்தையும் ஜைன மதத்தையும் நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த மூன்று மதங்கள் இல்லை மூன்று கடவுள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் ஒரு ஒரு கடவுளை சொல்லக்குள்ள உண்மையான கடவுள் யார்? யார் தான் உண்மையான கடவுள்? ஒரு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் இதில் நிறைய கேள்விகள் இருக்கு. ஒரு கடவுளை உண்மைன்னு சொன்னால் இன்னொரு கடவுள் இல்லைன்னு, இதை இல்லைன்னா அவன் ஒத்துக்க மாட்டான். இது எப்படின்னா, ஒரு இந்த கட்சிக்காரங்களுக்குள்ள என் கட்சி தான் பெருசு, என் கட்சி தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் இந்த மனிதர்கள் கடவுளுக்காக இவங்க அடிச்சுக்கிறது எல்லாமே. ஆனால் நான் அடுத்த காணொலி ஒன்று போடுறேன், கடவுள் பேசுகிற மாதிரி ஒரு காணொலி போடுறேன். அந்த அதில் வந்து கடவுளோட மூட நம்பிக்கைகள், கடவுள் வச்சு மக்கள் செய்கிற மூட நம்பிக்கைகள், மக்கள் செய்கிற அநியாயங்கள், இது எல்லாத்தையும் தனி காணொளி ஒன்று போடுறேன். இப்போ நம்ம கடவுள் யார் அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான விளக்கம் பார்ப்போம். இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கடவுள் சொல்கிறாங்க. இப்போ அவங்க சொல்கிறது ஒரே கடவுள் அல்லாஹ், இயேசு கிறிஸ்து சொல்கிறது ஒரே கடவுள் பரமபிதா. இப்போ நமக்கு தான் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ கடவுள் வச்சுருக்கோமே, அதில் யாரு தான் கடவுள் அப்படின்ற பிரச்சனை நமக்கு உருவாகுது. அப்போ இதுக்கு விளக்கம் நம்ம எதுலேருந்து எடுத்துக்கிறது? அடுத்தது இன்னொரு கேள்வி இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கடவுள் வந்து ஆணா பெண்ணா? உங்கள்கிட்ட சில கேள்விகள் நான் கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பதிலை நீங்கள் யோசிச்சிங்க. கடவுள் முதல்ல ஆணா பெண்ணா? சரி, ஆணா இருந்தால் அப்போ பெண் இல்லையா? பெண்ணா இருந்தால் இப்போ ஆண் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்போ அலியா அப்படின்ற இன்னொரு கேள்வி இருக்கு. சரி, அதுவும் இல்லை அப்படின்னா அப்போ ஒளி ரூபமா? வள்ளலார் சொல்லிட்டாரு, என்ன சொல்லிட்டாரு? அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ வள்ளலாரில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணாங்க, ஒளியை வச்சு ஒரு விளக்க தீபத்தை பொருத்தி வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒளிதான் கடவுளா அப்படின்னா ஒருத்தர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, உலகம் முழுக்க இருள் தான் சூழ்ந்திருக்கு, அந்த இருள் தான் கடவுள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நீங்கெல்லாம் கொண்டாடக்கூடிய மிகப்பெரிய ஜகத்குரு சத்குருன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சொல்றாரு இருள் தான் கடவுள் சொல்லிட்டு. இருள் கடவுள்ன்றதுங்கிறது எப்படி? இருளேந்து உங்கள் இருளிலேருந்து உங்களை வெளிச்சத்துக்கு யார் கொண்டு வராங்களோ அவங்க தான் சரியான குருமார்களே. அப்படி இருக்கக்குள்ள இருளை எப்படி கடவுளா எடுத்துக்க முடியும்? சரி, அவரோட கண்ணோட்டம் அது, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். இப்போ நம்ம வந்து ஆணா பெண்ணா அலியா ஒளியா இல்லை ஐம்பூதங்கள் இருக்குல்ல, காற்று, இதை மாதிரி மண், வானம், நீர், இதை மாதிரி ஐம்பூதங்கள் இருக்கு இல்லையா, இது கடவுளா? ஆகாயம் இது கடவுளா அப்படின்னு பார்த்தா ஒரே குழப்பமா இருக்கு. இதில் நான் எந்த கடவுளை வணங்குறது? எல்லா கடவுளையும் நான் வணங்குறேன். அப்போ கடவுள் ஒருவரா இல்லை ஒரு 1000 பேரா அப்படின்ற நிறைய சந்தேகங்கள் வருது. ஆனால் இந்த சந்தேகங்கள் எதுவுமே இல்லாமல் கிராஜுவலாக நீங்கள் வந்து சாதாரணமாக ஒவ்வொரு விசேஷத்தையும் கொண்டாடுறது, தேரை பார்க்க போகிறது, அங்கே நீங்கள் கடவுளைன்னு சொல்லி ஒருத்தர் அவரை பார்க்க போகிறது, முருகப்பெருமானை பார்க்க போகிறது, சிவபெருமானை பார்க்க போகிறது, இப்படி போயிட்டு தான் இருக்கீங்க. சரி, எந்த கடவுளை நீங்கள் போய் வணங்கினாலும் உங்களுக்கு வாழ்க்கை முறைகளில் மாற்றம் நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றமும் நடந்திருக்காது. நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு சாப்பாடு. நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் தான் பண்ணணும். அப்படி தான் நடக்குமே தவிர நீங்கள் சும்மாவே உட்காந்து பாருங்கள், கடவுள் வந்து சாப்பாடு போடுவாரான்னா அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த வாசிய யோகா வகுப்பில் வந்து நம்ம வந்து பிற்காலத்தில் பார்க்கலாம். அது சம்மந்தமாக தெளிவான விளக்கங்கள்லாம் வந்து வாசிய யோகா வகுப்பு இந்த 2 நாள்.